சங்கீதம் நூற்றி ஐந்து இருபத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஐந்து வரை அப்பொழுது இஸ்ரவேல் எகிப்திற்கு வந்தான் யாக்கோப்பு காமின் தேசத்தில் பரதேசியாயிருந்தான் அவர் தம்முடைய ஜனங்களை மிகவும் பழுக பண்ணி அவர்களுடைய சத்துருக்களை பார்க்கிலும் அவர்களை பலவான்களாக்கினார் தம்முடைய ஜனங்களை பகைக்கவும் தம்முடைய ஊழியக்காரரை வஞ்சனையாய் நடத்தவும் அவர்களுடைய இருதயத்தை மாற்றினார் தம்முடைய தாசனாகிய மோசேயும் தாம் தெரிந்து கொண்ட ஆரோனையும் அனுப்பினார் இவர்கள் அவர்களுக்குள் அவர்களுடைய அடையாளங்களையும் காமின் தேசத்திலே அற்புதங்களையும் செய்தார்கள் அவர் இருளை அனுப்பி அந்தகாரத்தை உண்டாக்கினார் அவருடைய வார்த்தைகளை எதிர்ப்பாரில்லை அவர்களுடைய தண்ணீர்களை இரத்தமாக மாற்றி அவருடைய மச்சங்களை சாகப்பண்ணினார் அவர்களுடைய தேசம் தவளைகளை திரளாய் பிறப்பித்தது அவருடைய ராஜாக்களின் அறைவீடுகளிலும் அவைகள் வந்தது அவர் கட்டளையிட அவருடைய எல்லைகளெங்கும் வண்டுகளும் பேன்களும் வந்தது அவர்களுடைய மலைகளை கல்மலையாக்கி அவர்களுடைய தேசத்திலே ஜுவாலிக்கிற அக்னியை வரப்பண்ணினார் அவருடைய திராட்சை செடிகளையும் அத்தி மரங்களையும் அழித்து அவருடைய எல்லைகளிலுள்ள மரங்களையும் முறித்தார் அவர் கட்டளையிட எண்ணி முடியாத பச்சை புழுக்களும் வந்தது அவர்களுடைய தேசத்திலுள்ள சகல பூண்டுகளையும் மறித்து அவர்களுடைய நிலத்தின் கனியை தின்று கொட்டது அவர்களுடைய தேசத்திலே தலைச்சன் அனைத்தையும் அவர்களுடைய பலனின் முதற்பலனான யாவரையும் சங்ககரித்தார் அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் பண்ணினார் அவர்கள் கோத்தரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை எகிப்தியர் அவர்களுக்கு பயந்ததினால் அவர்கள் புறப்பட்ட போது மகிழ்ந்தார்கள் அவர் மேகத்தை மறைவுக்காக விரித்து இரவை வெளிச்சமாக்குகிறதற்காக அக்னியையும் தந்தார் கேட்டார்கள் அவர் காடைகளை வரப்பண்ணினார் வான அப்பத்தினாலும் அவர்களை திருப்தியாக்கினார் கண்மலையை திறந்தார் தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஓடிற்று அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபரகாமையும் நினைத்து தம்முடைய ஜனத்தை கழிப்போடும் தாம் தெரிந்து கொள்ளவர்களை கம்பீர சத்தத்தோடும் பண்ணி தமது கட்டளைகளை காத்து நடக்கும்படி தமது நியாயப்பிரமாணங்களை கை கொள்ளும்படிக்கும் அவர்களுக்கு புறஜாதிகளுடைய தேசங்களை கொடுத்தார் அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்திரித்துக் கொண்டார்கள் அல்லேலுயா என்றார் என்பதை ஆமேன்